இங்கே பார்த்தீங்களா மாங்காய் கீழே அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா எப்படி தொங்குது பாருங்க.
பாருங்களேன், அப்படி கொத்து கொத்தா இருக்கு.
கொத்து கொத்தா அழகாக இருக்கு பார்த்தீங்களா. இங்கே குப்பை ஆடுறதால இல்லை பழம் வேணும் பழம் வேணும்னு பண்ணுறாங்க. அதனால ஆளுக்கு ஒரு பழத்தை கொடுத்துடலான்னு. பாருங்க வள்ளி எத்தனை இருக்குதுன்னு அப்படியே கொத்தா தொங்குது. இதில் கொஞ்சம் நான் பழத்தை பறிச்சுக்கிட்டு பார்த்தீங்களா வாட்டர் ஆப்பிள் இந்தா பாரு, இது பொறிச்சிக்கோ.
பார்.
ஐயோ பல்ல இதா பாரு வாட்டர் ஆப்பிள். இது சாப்பிட்டா நல்லா இருக்கும். இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று பழுத்துருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாம்.
இந்தாங்க.
ஆ சூப்பராக இருக்குது. ஏன் இது நல்லா பழுத்துருக்கு. அது எட்டு அதே ஒரு குச்சம் தான் எடுத்துக்கலாம். இதான் இங்கேயும் இருக்குது பாரு. நல்லா இப்போ தான் பூவு நல்லா நிறைய இருக்குது.
ம்
இதான் பாரு நல்லா பூவு.
பிக்க முடியல.
இந்த இதெல்லாம் காயாக வரும். இதெல்லாம் பூவு பழமெல்லாம் நல்ல நல்லா பிஞ்சு நிறையா இருக்குது. இந்த இங்கே ஒன்று
இங்க பாருங்களேன், அப்படி கொத்து கொத்தா இருக்கு.
கொத்து கொத்தா அழகாக இருக்கு பார்த்தீங்களா.
இங்க பாருங்களேன்.
இங்கே பார்த்தீங்களா மாங்காய் கீழே அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா எப்படி தொங்குது பாருங்க. இது பழுக்கலை, இது இந்த பழுக்கிற இதாகிக்குச்சு. பழுத்துறணும் பொரிச்சிட்டா ரெண்டு நாள் பழுத்துட்டா. இங்கே ஒரு பழமாகவே இருக்கு பாருங்க. இந்தா நல்லா பழுத்துருச்சு மரத்துலேயே. இந்த பழம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி மரத்துலேயே பழுத்துட்டா. இந்த இங்கே ஒன்று இருக்குது, இந்த பழத்தையும் பொரிச்சுக்குவோம். இந்தா பாருங்க பழம் நல்லா மரத்துலேயே பழுத்துருச்சு. இந்த பழம் அருமையாக இருக்குது. இங்கே குப்பை ஆடுறதால இல்லை பழம் வேணும் பழம் வேணும்னு பண்ணுறாங்க. அதனால ஆளுக்கு ஒரு பழத்தை கொடுத்துடலான்னு பறிச்சுட்டு பழத்தை கொடுத்துட்டு வா. இங்கே பாருங்க நாவப்பழம் பழம் நாவப்பழமா பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. எங்கே வைக்கிறது இல்லை, அதனால மடியில் வச்சுக்குவோம். எவ்வளோ பழம் பொரிச்சு நிறையா இருக்குது, கொத்து கொத்தா பழம். இதெல்லாம் வந்து இந்த நாட்டு பழம் இல்லை, ஹைப்ரிட் பழம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இந்த பாரு, இது பச்சைக்காய் சேர்ந்து வந்துருச்சு பழம் பாரு. இதெல்லாம் பொரிச்சுக்குவோம் கொஞ்சம். இங்கே பாருங்க வள்ளி எத்தனை இருக்குதுன்னு அப்படியே கொத்தா தொங்குது. இதில் கொஞ்சம் நான் பழத்தை பறிச்சுக்கிட்டு எவ்வளோ நவப்பழம் இருக்குது பாரு. இது வந்து அத்தி மரம். அத்தி பழம் நல்லா மேலே இருக்கு. ஆனால் கீழே இல்லை, பறிக்கிற மாதிரி கீழே தான் பறிச்சிருவோம். வாங்க உள்ள பஞ்சு சின்னதாக இருக்குது, அதை பார்ப்போம். அதை பொறிக்க முடியுமா? பொறிச்சிடலாம். கீழே தான் இருக்குது. அத்தி பழம் பெரிய மரம், காய் நிறைய இருக்குது. சொல்லி முடிக்கணும். ஆனால் பொறிக்கிற மாதிரி இல்லை. மரத்தில் ஏறினா பொறிக்க வேணுங்கிற காய், ஏகப்பட்ட காய். இங்கே வந்து மரத்தில் கீழே அப்படியே பாருங்க, அத்தி பழம் பாருங்க, பழம் அத்தி பழம் கீழே அப்படியே இருக்கு. மேலே ஆனால் ஹைட்டு நிறைய இருக்கு. இங்கே கீழே இருக்கிறது மட்டும் இங்கே பொறிச்சு சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்காங்க, நல்லா இருக்கு. ம் சூப்பராக இருக்குது. இந்த அந்த அக்கா பொறுக்கிறாங்க, கீழே நிறைய உழுந்து கிடக்குது பாருங்க. நிறையா ஏகப்பட்ட பழக்கம்.
அந்த பாரு நிறைய கிடக்குது.
ஆமாங்க, இந்த இங்கெல்லாம் கீழே நிறைய விழுந்துருச்சு. நிறைய இல்லை, கம்பியாதிக்கு அந்த பக்கம் நல்லா விழுந்துருச்சு. பழத்துங்காட்டி கீழே கொட்டிடுச்சு. ரோஸு
வெத்தலை கொடி.
பன்னீர் ரோஸ் பாருங்களேன், நல்லா அழகா இருக்கு. கொட்டுது அப்படியே பழைய பூ ஆயிடுச்சு. இதில் நிறைய பூ இருந்து எல்லாம் கொட்டிடுச்சு. ஒரு பத்து பூவாட்டு இருந்து எல்லாம் கொட்டிடுச்சு. இந்த ரெண்டு பூ அழகா இருக்கு. வெத்தலை வேணுமாம்மா? எங்கள் ஆளுகளுக்கு போடுறதுக்கு வெத்தலை இல்லையாம்மா? அங்கெல்லாம் குப்பையள்ளிட்டு உட்காந்துக்கிறாங்க. வண்டி போயிட்டு வரக்கு ரெஸ்ட்டு, அதுக்குள்ளே வெத்தலை வேணுமாம்மா. அதனால எங்கள் வெத்தலை கொடி இருக்குது, வெத்தலை ரெண்டு பொறிச்சிட்டு போகலான்னு வந்துட்டு தான் வரேன். நிறையா இப்படி எங்கள் ஊர்ல தோட்டத்தில் நிறைய வச்சுருப்பாங்க வெத்தலை. வேணா பொறிச்சு போட்டுக்கலாம். எப்படா பெருசு வரும் வெத்தலை. எல்லாம் தேட்டர் வர வரைக்கும் ஒன்றா ரெஸ்ட்டு, அதுக்குள்ளே இதெல்லாம் பார்த்துறது.
தேங்காய்.
ம் பாலுக்கு இருக்கிறதாவுக்கு போவோம். எல்லாம் எங்கேயும் போயிட்டாங்க காண ஒருத்தரையும். பார்த்தீங்கன்னா நார்த்தங்காய் ஊறுகாய் போடுறதுக்கு மட்டும் இதாகும். சாப்பிட சும்மாலாம் சாப்பிட முடியாது, சாப்பிட்டா நல்லா இருக்காது. ஊறுகாய் போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் பிஞ்சாக இருக்குது. ஆ இன்னும் பெருசாகலை. பெருசாக இங்கே மட்டும் ஒரே ஒரு காய் இருக்கு.
இந்த பாருங்க, இங்கே மட்டும் பெருசாக இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் ஊறுகாய் போடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த சின்னதெல்லாம் பொரிச்சு போட்டோம்னா அது கசக்கிற மாதிரி இருக்கும், ஊறுகாய் நல்லா இருக்காது டேஸ்ட்டாக. இங்கே எலுமிச்சம்பழம் கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. மரத்தில் எல்லாமே இலை கொட்டி காய் மட்டும் இருக்குது. நல்லா இப்படி பழம் பழுத்துருக்கு. ஒன்று பறிச்சுக்குவோம். இங்கே ஒரு பழம் பறிச்சுக்குவோம். ரெண்டு பழம் பறிச்சுட்டேன். பறிச்சுட்டு போய் அடுத்தது என்ன இருக்குது? மனோரஞ்சித பூ. பூ இருக்கா? பூ இருக்குது, ஆனால் பச்சை பூவாக இருக்குது. இந்த பூ நல்லா வாசனையாக இருக்கும். தேங்காய்க்குள்ளே காய வச்சு இந்த பூவை போட்டோம்னா தேங்காய் இந்த பூவோட வாசம் மாதிரி நல்ல மணமாக இருக்கும். இந்த பூ நல்லா பழுத்த பூவாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் பச்சையாக இருக்குது. இதே பழுத்த பூவாக இருந்தால் அப்படி போட்டோம்னா நல்ல மணக்கும். பூவே சூப்பராக இருக்கும். தேங்காயில் தலைக்கு தேய்க்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது காய், இது போட்டால் முளைச்சி வருமா என்னன்னு தெரியல. ஆனால் பரவாயில்ல. பார்த்தீங்களா காய், மனோரஞ்சித பூ காய் எத்த வருஷம் அவ்வளோதான். பூ இல்லை, பூ இன்னும் பழுக்கலை. பூவெல்லாம் பச்சையாக இருக்குது. பூவு இன்னும் பழுக்கலை. ஆனால் பழுத்துச்சுன்னு இல்லை. அவ்வளோதான். அடுத்தது பார்த்தீங்களா செவ்வழனி. இது வந்து கெவளி பாத்திர காயின்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். இல்லை நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்கன்னு கமெண்ட் சொல்லுங்க. கீழே அப்படியே அப்படியே கையில் பொறிச்சிக்கலாம். கையிலேயே பொறிச்சு இளநீ குடிச்சிக்கலாம். வெயிலுக்கு நல்லா இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த இளநீ. செவ்வழனி இல்லை, இது நாங்களாம் கெவளி பாத்திர காய். அடுத்தது வேறு சப்போட்டா பழம். வந்து சப்போட்டா பழம் பெருசு பெருசாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்களாம் பொறிச்சு சாப்பிட்ருக்கோம். ஆனால் இன்றைக்கி காயெல்லாம் பழுக்கவே இல்லை, நல்லா பச்சையாகவே இருக்குது. நல்லா பிஞ்சு மட்டும்தான் நிறைய இருக்குது. இதுலேயே எறும்பு எல்லாம் ஏறிக்கிச்சு. பிஞ்சு மட்டும் நிறைய இருக்குது. காய் பெருசு ஒன்று கூட இல்லை. கோழி பாருங்க எத்தனை, ஒரு பட்டாளமே சுற்றிக்கிட்டு இருக்கு. பழமாக ஒன்று கூட இல்லை. அத்தி பழம் மட்டும்தான் நீங்கள் சாப்பிட்ற மாதிரி தெரிஞ்சது. அது நல்லா இருக்குது டேஸ்ட்டாக. ஒரு பட்டாளமே கொஞ்சம் சுற்றிக்கிட்டு இருக்கேன். இந்தா பாருங்க, இங்கே ஒரு பழம் பெருசாக இருக்கா? இந்தா பாருங்க, பெரிய பழமாக ஒன்று. அவ்வளோதான். நாங்கள் குப்பை அள்ளுறது. அடுத்தது தேட்டர் பக்கமாக வந்துருச்சு. நாங்கள் போய் குப்பையெல்லாம் போகிறோம். பாய்.